அம்மா,
அத்தை, அத்தை, என்னத்தாச்சு?
என்னம்மா?
சத்தி, எனக்கு அவனுங்க விஷத்தை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டானுங்கடா.
அம்மா, அவன
இது பழி வாங்குற நேரம் இல்லை. அவனுங்க என்னை படுத்துற கொடுமைக்கு நான் உயிரோடையே இருக்கக்கூடாதுடா, உயிரோடையே இருக்கக்கூடாது. சத்தி, உங்களை எல்லாம் விட்டுட்டு நான் போக போறேன். நீ எப்படியாவது நம்ம நிலத்தை காப்பாத்திடு. நீ எப்படிடா காப்பாத்துவ?
சத்தியமா காப்பாத்துறமா
நானும் நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேனே. ஐயோ, உன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானே, உன்னால எப்படிடா காப்பாற்ற முடியும்? நீ எப்படியாவது எப்படியாவது காப்பாற்றணும் சக்தி, எப்படியாவது காப்பாற்றணும்.
அம்மா, சத்தியமா காப்பாத்துறமா. நீ எங்களை விட்டு போக மாட்டீங்க. உங்களுக்கு ஏதாவது ஆகாதும்மா.
இனிமே நான் உன் கூட இருக்க மாட்டேன். உன் கூட இருக்க போறதெல்லாம் இந்த அக்னி மட்டும்தான். இவ இவளை நீ தான் பார்த்துக்கணும். எனக்கு ரெண்டே ரெண்டு சத்தியம் பண்ணி தருவியா? என் ரெண்டு ஆசையும் நிறைவேற்றுவியா?
செய்வோம்மா.
நம்ம பூமியை காப்பாற்றணும், இவளையும் நீ தான் காப்பாற்றணும். செய்வியா?
அத்தை
நான் சொல்றேன் அப்படியே சொல்லுங்க.
சொல்றேன்,
நம்ம விவசாயத்தை காப்பாற்றுவோம், விவசாயத்தை அழிய விட மாட்டோம்.
நம்ம விவசாயத்தை காப்பாத்துவோம், விவசாயத்தை அழிய விட மாட்டோம்.
விவசாயி
அத்தை, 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 என்ன பாருங்க அத்தை, அத்தை, என்ன பாருங்க அத்தை,
அபே அழுவாத, அபே
அத்தை.
அபே அழுவாத. அம்மா செத்தது யாருக்கும் தெரியக்கூடாது, நாம அழக்கூடாது. அம்மாவோட சத்தியத்தையும் நாம் போட்ட சபதத்தையும் வருங்கால சந்ததியும் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கு. இந்த தெய்வம் செத்தது யாருக்கு தெரியக்கூடாது. யாருக்கு தெரியாமல நம்ம தோட்டத்துல நாம் ரெண்டு பேரும் புதைச்சிடலாம்.
எப்படி மாமா இது எப்படி மாமா முடியும்?
முடிச்சுட்டாங்கன்னு வேற எதுவும் என்கிட்ட கேட்காத அபி. அம்மா, நான் உங்க பிள்ளை. இந்த சத்திய சோதனையில உங்க சத்தி சத்தியமா ஜெயிப்பா. உங்க சத்தியத்தை கண்டிப்பா காப்பாத்துவேன். கடமை சுமக்கிறோமா, கண்ணீர் விட மாட்டேன். என் தாயோட சபதத்தை நிறைவேற்றுவேன். அம்மா, இந்த ஊருக்கே தெரிய பிறந்தீங்க, இந்த ஊர் புகழா வாழ்ந்தீங்க. ஆனா இந்த ஊருக்கே தெரியாம இந்த மண்ணுக்குள் போக பாருங்கம்மா.
மாமா, என்ன அழக்கூடாதுன்ட்டு இப்ப நீங்க அழுவுறீங்களே மாமா.
ஆமா இல்ல, அழக்கூடாது இல்ல. யாரும் வர்றதுக்குள்ள அம்மாவோட காரியத்தை முடிச்சிடணும். அம்மா, நீங்க இந்த பூமிக்கு போறதுக்குள்ள நீங்க ஆசைப்பட்டதுல ஒரு காரியத்தை இந்த தெய்வம் முன்னாடி நம்ம செய்யணும். அம்மா, பணமா நீங்க இந்த பூமிக்குள்ள போனாலும் மனமா காத்த நீங்க வாழ்ந்துகிட்டு தாம்மா இருப்பீங்க.